பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி,
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது.
இங்க இருக்க பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன், என்ன மாதிரி திருடனை கையும் களவுமா பிடிச்சு அங்கனக்குள்ளே அடிச்சு உங்களால தண்டிக்க முடியுமா?
Gopinath அவர்களும் aravindsamy அவர்கள் கொடுத்த பேட்டி பயங்கர வைரலாக இருந்தது. அதில் ரெண்டு கட்டு குறிப்பாக ட்விட்டரில் பயங்கர வைரல், கலக்க கலக்குன்னு கலக்கியிருந்தது.
இவன் சொல்ற அடையாளம் உள்ளவன் எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வந்து என் காலடியில போடுங்கடா, அவனை நான் மிதிச்சே கொல்லுவேன். அவன் ஒன்ன தர சொல்றான்.
அந்த 1.5 மணி நேர பேட்டி அது.
ஆமா,
அந்த 1.5 மணி நேர பேட்டியும் பயங்கர சென்சிபிளான பேட்டியாக இருந்தது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் திரு சத்யா அவர்களே ரெஃபர் பண்ணாப்ல.
கிருத்தரம் புடிச்சவன்.
அந்த ரெண்டு கட்டுலையும் யாரை வச்சு செஞ்சிருக்காப்புலனாங்க, ஒட்டுமொத்த பிற்போக்குவாதிகளையும் பின்னாடியே வச்சு மிதி மிதின்னு மிதிச்சிருக்காப்புல.
அடாடா, இப்படி தாண்டா நம்ம அங்கங்க கேவலப்படுறது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அது மட்டும் இல்லாம அந்த சனாதனிகளை சங்கிலேயே வச்சு மிதிச்சிருக்காப்புல.
இதை ஏன்டா முதல்லயே சொல்லல?
அதை எங்கேயா சொல்ல விட்டான்? அவன் காலை என் கழுத்து மேல வச்சு மிதிச்சுக்கிட்டே இருந்தாயா.
பொலைட்டா தானே பேசிருக்காப்ல.
சீமான கூப்பிட்டு நடுத்தர நிப்பாட்டு செருப்பாலேயே அடிச்சிருக்காப்புல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி,
சீல இருக்கிறதோ ரிவர்ல இருக்கிறதோ எதுல இருக்கிறதோ அந்த சாண்ட் கிரெயின்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணீங்கன்னா கூட அதோட நிறைய விஷயங்கள் வெளில இருக்கு.
இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது. அது ஒரு கிராமம், 3ஆம் கிளாஸ்.
செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு, கரெக்டா?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அப்படின்னா இந்த யூனிவர்ஸ்ல ஏர்த்துங்கிறது ஒரு சாண்ட் கிரெயினோட ஒரு சப் அட்டாமிக் பார்ட்டிகல் மாதிரி, ஓகே, அதான் ஏர்த்.
அவ்வளவுதான்.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
நீ இருக்கிறதே இந்த யூனிவர்ஸுக்கு தெரியாது. நீ இருக்கிற உலகமே இந்த யூனிவர்ஸுக்கு தெரியாது.
போதும் நிறுத்து. எல்லாரும் வருஷத்துல ஒரு நாள் தான் ஏப்ரல் ஃபுல் கொண்டாடுறாங்க. ஆனா நீ என்ன வச்சு டெய்லி கொண்டாடுற.
இதுக்குள்ள வந்து நான் என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, நான் பெரியவனா நீ பெரியவனா, உனக்கு காசு இருக்கா எனக்கு காசு இருக்கா, நான் வந்து அச்சீவ் பண்ணணும்.
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன தெரியலையேப்பா. எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன? சங்குதான். யாருக்கு? உங்களுக்கு.
இதுதான் அதையொட்டி வெளியான.
அவர் எவ்வளவு என்னது கொஞ்சம் சாஃப்டா பொலைட்டா பேசியிருக்காரு.
சாத்வீகமா
நீ என்னமோ பொழந்தாரு வெட்டினாரு நட்டினாரு இருக்கிற.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அது முன்னாடி தான் திரைப்படங்கள்ல இந்த வில்லன் வந்து நம்பியாரு அசோகன்லாம் இருப்பாங்க. வந்து எல்லாமே சந்தானம் சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறியா அப்படிங்கிறது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன ப்ரோ?
குறிப்பா அவர் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, அதாவது இந்த யூனிவர்ஸ்ல வந்து அர்த்துங்கிறது ஒரு மண்ணு மாதிரி. அங்க இருந்து பார்க்கும்போது தூரமா இருந்து நீங்க பார்க்கும்போது
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஒண்ணும் புரியலையா? நல்ல வேளை எங்க புரிஞ்சிருச்சோன்னு தான் பயப்பட்டேன் நானு.
இதுக்குள்ள இருந்துட்டு நான் ஏதோ பெரிய ஹீரோ,
நீங்க எல்லாம் பெரிய பெருசு அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களே.
நினைச்சுக்கிறீங்க, இந்த சாதி அவன் அந்த சாதி, ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் அப்படிங்கிற இந்த இதை வச்சுக்கிட்டு தான் இங்க இந்த ஜாதகம்னு ஒண்ணு உருட்டிட்டு இருப்பாங்க.
இல்ல,
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன். அதான் அந்த பேச்சு.
அவங்க எல்லாம் செவிலே வச்சு நாலு அப்ப இப்ப இருக்காப்புல. அப்ப இவ்வளவு கிரகங்கள் இருக்கு, இன்னும் கண்டுபிடிக்க முடியாத இன்னும் நிறைய கிரகங்கள் இருக்கு. இந்த பூமி குடும்பத்திலேயே கண்டுபிடிக்க முடியாம இன்னும் எங்கிட்ட எங்கிட்டலாம் கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அதனால இவ்வளவு இருக்கும் பொழுது ஜாதகம்னு வச்சு விட்டுறதெல்லாம் பொய் அப்படிங்கிறது இதுக்குள்ள அடங்கி இருக்கு.
அடே ஏன்டா அப்படி என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே aravindsamy வந்து அழகங்க, அழகன்.
ஆமா, தி aravindsamy தான்
அழகன். உண்மையிலேயே அழகன்.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல. பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கேன்.
இந்த பாயிண்ட்டை வச்சு நான் அவர் அழகுன்னு சொல்றேன். இந்த 1.5 மணி நேரம் பேட்டில் அவர் பேசியிருக்காருல்ல, இந்த கருத்துக்களை வைத்து அவர் அழகானவர்னு நான் சொல்லுவேன்.
பேரழகன்,
பேரழகன், உண்மையிலேயே பேரழகன்.
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ஏய், நீ என்ன நினைக்கிறேங்கிறது எனக்கு தெரியும்.
தெரியுதா?
அதுக்குள்ள இருக்கிற நாம எவ்வளோ சைஸ், இதை எப்படி யாருக்கு என்ன தெரியும்? இதுக்குள்ள நான் ஹீரோ, நீ கேமராமேனு, ரெண்டு ஒரு இவன் இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி, இவன் இந்த மொழி பேசுறவன் அந்த மொழி பேசுறவன்.
இத புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்குறேன். இதால என்ன அடிங்க ஐயா.
நான் தான் ஒற்றை தலைவன்.
ஆமா, அது மாதிரி சொல்றது.
அப்ப இதெல்லாம் சீமானை வந்து செருப்ப கலட்டுக்கு அடிச்சிருக்காப்ல, லிட்டரலா செருப்ப கலட்டுக்கு அடிச்சிருக்காப்ல.
எல்லாம் பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
சீமானை மட்டும்.
ஆமாங்க, எத்தனோட ஊமையில நீ வந்துட்டு இவன் இந்த மொழி பேசுறவன் அந்த மொழி பேசுறவன்னு பேசுறீல்ல, உனக்கு கொடுத்தா செருப்படிக்குது.
ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாரம் போறவனா ஜெயிங்க. மாதம் மும்மாறி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும்.
அவர் அதுதான் கேட்கிறாப்புல, இத்தனோட பூமியில நீ யாரு முதல்ல, நான் யாரு?
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா?
இப்ப மொழியை வச்சு ஜாதியை வச்சு இனம் பிரிக்கிறனாக்க இல்ல என்ன நடக்க போகுது?
சீமான எத்தனோட தான் இருப்பாப்புல. அது வேற.
சயின்ஸை நோக்கி நகர்ந்ததனுடைய விளைவு தான் அவர் அந்த அளவுக்கு பேசுறாரு. எனக்கா அவருடைய பேக்ரவுண்டு வேற அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
அது மட்டும் இல்ல, படிச்சதோட விளைவு.
ஒருவேளை இந்த
அறிவு இருக்குது இவருக்கு.
இல்ல, படிச்சது சயின்ஸை படிச்சு சயின்ஸை
அதான் சீமானுக்கு அறிவு இல்ல, படிச்சிருந்தா கொஞ்சம் நச்சம் அறிவு இருக்கும்.
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
கொஞ்சம் படிச்சிருக்கிறாரு, அதுவும் சயின்ஸை படிச்சிருக்கிறாரு.
என்னைக்காவது உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு சின்ன வயசுல வச்சாங்களே சேனை, அது கக்குற அளவுக்கு அடிப்பாங்கன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்.
சயின்ஸை படிச்சதுனாலதான் அவரு gopinath உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்படி இல்லைன்னா நான் ரங்கராஜ் பாண்டேட்ட உட்காந்து இன்டர்வியூ கொடுத்துருந்துருப்பாரு.
சித்தப்பு, என்ன சித்தப்பு ஏன் அழுவுற?
நான் என்ன நினைச்சு அழல கசுப்பாரு, ஒன்னு நினைச்சுதான் அழுறேன்.
அந்த முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முன்னோர்கள்கிட்ட இதே சயின்ஸ் போய் சேர்ந்து இருந்ததுன்னா அவங்களும் இந்த அளவுக்கு முட்டாள்தனமான விஷயங்களை பேசியிருக்க மாட்டாங்க முன்னாடி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு.
அவங்க கிட்ட இந்த சயின்ஸ் போய் சேரல. ஏன் சயின்ஸ் போய் சேரலனாக்கா இங்க உள்ள முழுக்க பிற்போக்குத்தனங்களை மட்டுமே தான் உள்ள வச்சிருந்தானாக்கா கல்வி போய் சேரல.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
கல்வி மூலமாக அறிவியல் போய் சேரல. அப்ப அதுக்குள்ள ஒரு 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 ஆரிய பார்ப்பன கும்பல் உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு பிற்போக்குத்தனங்களை முழுக்க இதுதான் கல்வின்னு கொண்டு போய் வச்சுட்டான் ஃபர்ஸ்ட்.
அதுல வந்து ஒரு லாரி மண்ணள்ளி போடுறியே, இப்ப திருப்தியா? ஆமா, இத பொழப்பாவே பாக்குறியே, இதுல என்ன உனக்கு சந்தோஷம்?
அபிநகி குச்நகி ஹோத்தா நகி.
அப்புறம் இந்த பிற்போக்குத்தனங்களை ஃபாலோ பண்ணாதான் இங்க உயிர் வாழ முடியும் அப்படிங்கறத சட்டமாக்கணும். அந்த சட்டத்தை அரசன் கையில கொண்டு கொடுத்தான்.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
அறிவியல் போய் சேராதனுடைய விளைவு தான் நம்ம வந்து இவ்வளவு பின்தங்கி இருக்கோம்.
சீமானை பத்தி எல்லாம் பேச வேண்டியது, சீமான்லாம் உருவாக வேண்டியிருக்குது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, நானுமே வந்து அதெல்லாம்
இல்ல, உங்க பையன் வந்து சொல்றான், சார் நான் வந்து இந்த aravindsamy ரசிகர் மன்றத்துல சேரணும் சார், சேரணும்ப்பா, நான் சேர போறேன், நான் தான் வந்து இந்த இது தலைவரா இருக்க போறேன்னு சொன்னா நீங்க என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
நான் படம் பாரு, என்ஜாய் பண்ணி ரசி, உன் வேலையை பாருன்னு தான் சொல்லுவேன்.
சொல்லுவீங்க. இப்போ என் பையனுக்கு ஒரு அட்வைஸ், ஊராம் பையனுக்கு ஒரு அட்வைஸ் எப்படி சார் நல்லா கொடுக்க முடியும்?
எவ்வளவு பெரிய தேச துரோகினி.
எது தேச துரோகியா? அண்ணன் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், இன்னைக்கு ஒரு நாளாவது லீவ் விடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.